தனதான தந்தன தனதான தனதான தந்தன தனதான தனதான தந்தன தனதான தனதான தந்தன தனதான. அபகார நிந்தைபட் டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இபமாமுகன் தனக்கிளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜெபமாலை தந்த சற்குருநாதா திருவாவினன் குடி பெருமாளே. ஜெபமாலை தந்த சற்குருநாதா திருவாவினன் குடி பெருமாளே. திருவாவினன் குடி பெருமாளே. முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் வந்து ரொம்ப சிறப்புங்க. இப்ப யாருக்கெல்லாம் குருநாதர் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, முருகப்பெருமானே குருநாதராக வரக்கூடிய அற்புதமான பாடல் இந்த திருப்புகழ். அது மட்டும் இல்ல, மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், நமக்கு எவ்வளோ வேதனை இருந்தாலும் முருகப்பெருமானுடைய இந்த திருப்புகழை படிச்சா அந்த வேதனைகள் எல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட திருப்புகழ் ஒரு 4-5 வரிதான் இருக்கும். ரொம்ப எளிமையா நம்ம பாராயணம் செஞ்சிடலாம். இந்த திருப்புகழ் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். பிறர்க்கு செய்த தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி அலையாமலும் நன்னெறியை அறியாத வஞ்சர்களிடம் சேராமலும் நீ எனக்கருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு உன்னையே நான் நினைந்து உன் திருவருளை பெற மாட்டேனோ அப்படின்னு பாடுறார். இப்போ முருகப்பெருமான் அவருக்கு உபதேச மந்திரம் சொன்னதையும் அதை மையமாக வைத்து கொண்டு அந்த உபதேசத்தின் காரணமாக பிறருக்கு தீமை செய்யாம, அதாவது தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி இந்த தீய தீய செயல்கள் பக்கம் போகக்கூடாது. அதே போல நன்னெறி அறியாத வஞ்சகர்களோடு சேரக்கூடாது. நம்முடைய சேர்க்கை கூட நல்லவங்களோடு இருக்கணும். ஏன்னா எதோடு நம்ம சேர்றோமோ அதோடவாகவே நாம மாறிடுவோம் இல்லையா? அதனால நல்லவர்களோடு சேரணும், வஞ்சகர்களோடு சேரக்கூடாது. அப்படிப்பட்ட எனக்கு நீ அருளிய உபதேச மந்திரத்தின் பொருளை துணையாக கொண்டு உன்னையே நான் நினைந்து உன் திருவருளை பெறமாட்டேனோன்னு ஏங்குறார். முருகப்பெருமானுடைய திருவருளை பெறமாட்டேனோ. எப்பவுமே முருகப்பெருமான் திருவருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் இந்த திருப்புகழ் ரொம்ப அற்புதமான திருப்புகழ். நீங்க தொடர்ந்து இந்த திருப்புகழை பாடுங்க, முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கும் நிச்சயமா. நான் உண்மையா சொல்றேன், ஏன்னா என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். இந்த திருப்புகழை நீங்க தொடர்ந்து பாடிக்கிட்டே இருக்கீங்கன்னா எப்படிப்பட்ட வேதனையும் ஒரு நாள் சுக்குநூறாக உடையும்.
அந்த வேதனையே இருக்காது. இன்னொரு விஷயம், கனவுல முருகப்பெருமான் வருவார். உண்மையாவே சொல்றேன், உங்களுடைய கனவுல முருகப்பெருமான் நித்தமும் வந்து காட்சி கொடுப்பார். அது ஒரு அற்புதமான செயல். ஏன்னா முருகப்பெருமான் கனவுல வர்றதுக்காக எத்தனையோ திருப்புகழ் இருக்கு, நிறைய திருப்புகழ். இந்த ஒரு திருப்புகழ் தான் அப்படின்னு இல்லை, முருகப்பெருமானே கனவுல பாக்குறதுக்கு நிறைய திருப்புகழ் இருக்கு. எடுத்துக்காட்டு நம்ம திருச்செந்தூர் திருப்புகழ்ல பார்த்திருப்போம், தண்டையணி வெண்டையன் அந்த பாட்டும் இருக்கு. அப்படி இந்த திருப்புகழ் அதை போலத்தான் நம்ம கனவுல வந்து முருகப்பெருமான் அருள் செய்யக்கூடிய அற்புதமான திருப்புகழ். இபவா முகன் தனக்கு இளையோனே, அதாவது விநாயக பெருமான் யானையின் முகத்தை இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட முருக தம்பியாகிய விநாயக முருகன். அடுத்து இமயராஜன் மகளாம் பார்வதி. பார்வதியுடைய தந்தை வந்து இமயராஜன் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த இமவான் மகள் பார்வதின்னு படிப்போம். அந்த பார்வதி எனும் உத்தமியுடைய பிள்ளையே, ஜெபம் செய்யக்கூடிய மாலையை எனக்களித்த நல்ல குருநாதனே. முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு ஜெபமாலை கொடுக்கிறார். அந்த விஷயத்தை இங்கேயும் நமக்கு சொல்றார் பாருங்க. திருவாவினன்குடி என்னும் பதிக்கு பெருமாளே. ரொம்ப எளிமையான பாடல் தான், சீக்கிரமே முடிஞ்சிரும். பாராயணம் செய்யறதுக்கு ரொம்ப சுலபம். நம்ம தினந்தோறும் பூஜை அறையில கூட இந்த பாடலை பாடி சுவாமிக்கு நம்ம பூஜை பண்ணலாம். அற்புதமான பாடல்.